மடிப்பாக்கத்தில் சுமார் 275 மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் சிறிய அளவில் வழங்கப்பட்டு வந்தது. இந்த ஆண்டு கூடுதலாக 275 மாணவ மாணவிகளுக்கு எங்களது சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இவர்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இன்று வருகை புரிந்துள்ளார்கள். அவர்கள் வாழ்வில் மேலும் ஓங்கிட, வாழ்வில் சிறந்திட கல்வி ஒன்றே அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற எண்ணத்தில் எங்களது மூதாதையர்கள், எங்களுக்கு மூத்தோர்கள் நிறுவிய இந்த சங்கம் 1958இல் நிறுவப்பட்டது. அதன் முதல் கல்வி உதவி வழங்கி வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இந்த மண்டபத்தில் இருந்த வருமானத்தில் இருந்தும் மற்றும் எங்களது உறவினர்கள் மற்றும் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொடுத்த நன்கொடையின் சேர்த்தும் சுமார் 12 லட்சம் ரூபாய் இன்று இந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதே போல் அடுத்த ஆண்டு இந்த எண்ணிக்கையை பலப்படுத்தி ஒரு 1000 மாணவ மாணவிகளுக்கு அளிக்க வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளோம். அந்த திட்டத்திற்கு ஏதுவாக மாவட்ட வாரியாக எங்களது சங்கத்தில் உள்ள நிர்வாகிகளை பலப்படுத்தி அவர்கள் மூலியமாக இந்த கல்வித்தொகை வழங்கப்பட உள்ளது. அதற்கு ஏதுவாக பணத்தையும் அதற்கு ஏதுவான தொகையையும் இந்த மண்டபத்திலிருந்தும் மற்றும் நன்கொடைகளில் இருந்தும் பெற்று பல மற்ற அறக்கட்டளைகளின் கூட்டோடும் இதை செய்யலாம் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அதற்கு அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இன்று அழைப்பு விடுத்திருக்கிறோம். இன்று வந்திருக்கும் மாணவ மாணவிகள் பல பேர் இந்த சிறு உதவியாக இருந்தாலும் அது அவர்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று எண்ணுகிறார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு தேர்ச்சி முறை என்பது எங்களது சங்கத்தின் சார்பாக அப்படி எடுக்கப்பட்டுள்ளது. அதில் முக்கியமாக தாய் தந்தையற்ற குழந்தைகளுக்கு முதல் ப்ரிஃபரன்ஸும், அதே போல அடித்தட்டு மக்களுக்கும் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு தான் இந்த கல்வித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. அதனால் இதில் மேற்கொண்ட ஆண்டுகளில் இவர்கள் மேலும் மேலும் இந்த கல்வி உதவி பெற்று கல்வியில் மேம்பட, வாழ்வில் மேம்பட எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ரோபோட்டிக்ஸ் பத்தி சொன்னீங்களே.
ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்தும் சுமார் ஒரு 30லேருந்து 50 பேர் வந்திருக்காங்க. அவர்கள் வந்து சிலர் வந்து டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டே வந்துட்டு போகிறதுக்கு 2 பேருக்கு 2000 ரூபா 3000 ரூபா ஆகுன்ற சிலர் வர முடியாத காரணத்தினால அவங்களுக்கு அவங்களோட இதெல்லாம் இன்றைக்கி நாங்கள் கணக்கில் எடுத்துக்கல. அவங்களுக்கு தனியாக அந்த இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்தி அவங்களுக்கு கொடுக்கலான்னு முடிவு எடுத்திருக்கோம்.
ரோபோட்டிக் சம்பந்தப்பட்ட அந்த பயிற்சி மையம்.
அது வந்து இப்போ நல்லா படித்த மெத்த படித்த குழந்தைங்களுக்கு இந்த கல்வி உதவி அவங்களுக்கு மேலே வளர்கிறதுக்கு உதவும். சுமாராக படித்த குழந்தைகளுக்கு, சுமாராக மதிப்பெண்கள் வாங்கின குழந்தைங்களுக்கு அவங்க மேம்படுறதுக்கு எங்களுக்கு சங்கத்துக்கு சொந்தமான ஒரு 10 கிரவுண்டு இடம் வந்து செங்குன்றத்தில் இருக்குது, மறைமலை நகர் பக்கத்தில். அதில் வந்து ஒரு ரோபாட்டிக் சென்டர், ட்ரைனிங் சென்டரை நிறுவறதுக்காக நாங்கள் ஒரு 2 நிறுவனத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். ஒன்று வந்து ரோபாட்டிக் சென்டர், ட்ரைனிங் சென்டர், இன்னொன்று வந்து செமிகண்டக்டர்ஸ் ஃபிட் பண்ணுற அது ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டு. இந்த 2 இன்ஸ்டியூட்டில் எந்த இன்ஸ்டியூட் சரியாக வரும்ன்றதை நாங்கள் முடிவு செஞ்சு அந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டை அங்கே நிறுவி அந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட் மூலியமாக சங்கத்துக்கு வருமானமும் எங்களது சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் அதில் இலவசமாக பயிலவும் அவர்கள் அதன் மூலியமாக நல்ல ஒரு வேலைவாய்ப்பு பெறுவதற்கும் ஏதுவாக இருக்கும் என்று எண்ணுகிறோம்.
சார், இப்போ வந்து நீட் வந்து போயிட்டு இருக்கு. அந்த நீட் பயிற்சி முகாம் மாதிரி எதனா நீங்க ட்ரைனிங் சென்டர் மாதிரி ஆரம்பிக்கிறீங்களா சார்? நீட்டு, ஜேஇ, ஐஐடிக்கெல்லாம்.
நீட்டை நாங்கள் சங்கமாக இதை செய்ய முடியாது. எங்களது உதவியோட பல பல இடங்களில் தனியார் நீட்டை இன்ஸ்டியூட்ஸ் நடத்துகிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் வந்து பகிரங்கமாக உதவி செய்ய முடியாத தவிர அவங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்து வருகிறோம். இன்றைக்கி பார்த்துருப்பீங்க, இந்த குரூப் 2 குரூப் 4ல் பாஸ் பண்ண பசங்க வந்து மருதிருவர் மையம்னு ஒரு இன்ஸ்டியூட் திருப்பரங்குன்றம் மதுரையில் இருக்குது. அவங்களுக்கும் நாங்கள் எங்கள் மறைமுகமாக உதவி செய்துக்கிட்டு இருக்கோம். அதனால் அங்கங்கே எங்களால் தனிப்பட்ட முறையில் சங்கம் சார்பாகவோ இல்லை அறக்கட்டளை சார்பாகவோ பெரிய இது மாதிரி நிறுவனம் நிறுவ முடியாது. நிறுவனங்கள் அதிகமாக அதிகமாக அதுக்கான தேவைகளும் அதற்கான பண தேவைகளும் அதிகமாக இருக்கும். அது அவ்வளோ வசதி இப்போதைக்கு இந்த சங்கத்தில் இல்லாததுனால அதை வெளியிலேருந்தே நாங்கள் அதை உதவிகளை பெற்றுக்கொள்கிறோம்.
இந்த உதவித்தொகை எவ்வளவு சார் இது வரைக்கும் போயிருக்கு?
உதவித்தொகை வந்து 10,000 ரூபாயிலிருந்து 4,000 ரூபாய் வரைக்கும் அதை தான் வகைப்படுத்தி மதிப்பெண்களுக்கு ஏற்ப ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல மதிப்பெண்கள் பெற்றவங்களுக்கும் அதிகமானவும், அதில் கொஞ்சம் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கிற மாதிரியும் அதுதான் இந்த பேராமீட்டர்ஸ் செட் பண்ணி அந்த பேராமீட்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் இன்றைக்கி கொடுத்துருக்கோம்.
மொத்த தொகை எவ்வளவு சார்?
சார், இப்ப சென்னையில பண்றீங்க சார்.
இது வந்து கம்யூனிட்டிக்காகவே ஏற்படுத்தப்பட்ட சங்கம், கம்யூனிட்டிக்காகவே ஏற்படுத்தப்பட்ட அறக்கட்டளை. தவறாக நினச்சிக்க வேண்டாம். அதுதான் எங்களோட ஃபோக்கஸு. மற்றவர்களுக்கு நாங்கள் வேறு அறக்கட்டளை வச்சுருக்கிறோம். அந்த அறக்கட்டளை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த அறக்கட்டளை மூலயமாக வாக்ஸ் ஃபவுண்டேஷன் மூலியமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
சார், இப்ப சென்னையில பண்றீங்க, தமிழ்நாடு முழுக்க அந்த மாவட்ட ரீதியாக பண்ணுங்க.
மாவட்ட ரீதியாக இப்போதைக்கு எங்களோட கட்டமைப்பு அவ்வளோ சிறப்பாக இல்லை. அந்த கட்டமைப்பை முதல்ல ஊர்ஜிதப்படுத்தி, கட்டமைப்பை ஏற்படுத்தி, அதற்கு ஒரு கிளையை அமைத்து, அந்த கிளையின் மூலமாக ஒரு குறைந்தது இப்போது நான் சொன்ன உங்கள்கிட்ட ஒரு மாவட்டத்திலேருந்து 20லேருந்து 30 பேர் தான் வந்திருக்காங்கன்னு, அதை ஒரு 30லேருந்து 50 வரைக்கும் அதை எடுத்துகிட்டு போகிறது தான் நோக்கமாக இருக்கும் அடுத்த வருஷத்துலேருந்து. அப்போது 50லேருந்து 100 பேருக்கு நம்ம கொடுக்கும்போது வருட வருடம் கொடுக்கறதுக்கு ஒரு point of contact, local contact, அவங்க அதிக தூரம் ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அவங்களும் பயன்பெறுவாங்கன்றது நாங்கள் நினைக்கிறோம். Thank you. எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போங்க. நன்றி, நன்றி. உங்கள் மைக் இருக்கா?
அன்பான பெற்றோர்களே, இப்பொழுது
மேலும் குரூப் 4 RRB தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கேடயங்கள் வழங்கி கௌரவிச்சாங்க. அதை தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கினாங்க.
பாயம் சூப்பரா நீங்க நல்லா இருப்பீங்க.
அகம்கல்வி மற்றும் அறக்கட்டளை சார்பில் 275 மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் விழா இன்னைக்கு சென்னையில் நடந்தது. சென்னை மடிப்பாக்கம் மாமன்னர் மருது பாண்டியர்கள் மாளிகையில் அகம்கல்வி மற்றும் அறக்கட்டளை சார்பில் +2 அண்ட் 10th மாநில அளவிலையும் மாவட்ட அளவிலையும் அதிக மதிப்பெண் பெற்ற 275 மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் விழா இன்னைக்கு நடந்தது.
இரண்டாம் மதிப்பெண் எஸ் ஸ்ரீ சமய பிரவீன் 488 மதிப்பெண். எஸ் அக்ஷயா
மேலும் குரூப் 4 RRB தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கேடயங்கள் வழங்கி கௌரவிச்சாங்க.
ஒரே ஒரு மதிப்பெண் குறைவுதான். எனவே ஆறுதல் பரிசாக டி தியாஸ்ரீ 492 மதிப்பெண்கள்.
அதை தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கினாங்க.
பரிசு பெற்ற குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து மாணவர்களுக்கு 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குமாறு திருமதி வனிதா அம்மையார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இ ஹரி. அடுத்து மூன்றாம் இடம் இருவர் பகிர்ந்து கொள்கிறார்கள். எஸ் விஷாந்தி மற்றும் எஸ் அக்ஷயா 493 மதிப்பெண்கள் இருவரும்.
ஐயா ஒரு பக்கமா நில்லுங்க, ஒரே பக்கமா நில்லுங்கண்ணா. Okay sir, okay.
இந்த நிகழ்ச்சியில செய்தியாளர்கள் கிட்ட பேசிய தலைவர் ஜி. ராவணன், இந்த வருஷம் 275 குழந்தைகளுக்கு இந்த மண்டபத்துடைய வருவாய் மற்றும் நன்கொடை மூலமா வசூல் செஞ்சு ரூபாய் 12 லட்சம் அளவுல கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது.
அந்த அளவுக்கு மிகவும் பாடுபட்டிருக்கிறார்.
அதே மாதிரி அடுத்த ஆண்டு கிட்டத்தட்ட 1000 குழந்தைகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்க முடிவு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவருக்கும் இந்த தருணத்தில் நாங்கள் நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அவரையும் வருக வருக என்ற இந்த விழாவிற்கு அன்புடன் வரவேற்கின்றோம். இப்பொழுது வரவேற்புரை நல்க திரு ரமேஷ்குமார் அவர்களிடம் ஒப்படைக்கின்றேன்.
அதிகாரத்திலும் மேலோங்கிட வேண்டும். அதற்காக நாம் நம் இன முன்னோர்கள் இந்த சங்கத்தையும் அறக்கட்டளையும் நிறுவி அதன் மூலம் நமது சமுதாயத்தில் உள்ள மாணவ மாணவிகள் கல்வி பெற்று மேம்பட வழிவகுத்துள்ளனர். அவர்கள் அனைவருக்கும் நமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் இந்த வேளையில் தெரிவித்துக் கொண்டு அவர்களை வணங்கி அவர்கள் ஆசியுடன் என் உரையை தொடங்குகிறேன். இந்த ஆண்டு தமிழகம் எங்கும் உள்ள சுமார் 275 மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை இன்று வழங்கப்பட உள்ளது. அதற்காக நம் சங்கத்தில் சார்பாக பலவித நிபந்தனைகளை நிறுவி அதன் அடிப்படையில் தேர்வு செய்து கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளோம். அதற்கு எடுத்துக்காட்டாய் ஒரு சில பாராமீட்டர்ஸ் என்னென்னலாம் நாங்கள் வச்சிருந்தோன்றதை உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். ஏன்னா சிலருக்கு கிடைக்காம போயிருக்கோம், சிலர் ஏன் நமக்கு அழைப்பு வரல அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதற்கு காரணம் என்னன்றது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் அதை விளக்குறேன். தாய் தந்தையற்ற மாணவ மாணவிகளுக்கு ஒரு மதிப்பெண்ணும், அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஒரு மதிப்பெண்ணும். ஏன் அரசு பள்ளி அப்படின்னா அவங்க பொருளாதாரத்தில் கொஞ்சம் தாழ்ந்த நிலையில் இருப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தினால அரசு பள்ளியில் இருக்க குழந்தைகளுக்கு முதல் ப்ரிஃபரன்ஸ். அதே போல வறுமை கோட்டு கீழ் உள்ள மாணவ மாணவிகளுக்கும் மதிப்பெண்கள் பெற்ற முறையில் அவர்களுக்கு அதுக்கான மதிப்பெண்களையும் இந்த கூட்டுத்தொகையில் வரும் மதிப்பெண்களை கொண்டு அவர்களுக்கு இந்த தரப்படுத்தி அவளுக்கு இந்த ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. அதனால சிலருக்கு கிடைக்காம போயிருக்கும். இந்த வாட்டி சிலருக்கு அந்த தகுதி கீழே இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு கிடைக்காம போயிருக்கும். அதனால இதை ஆண்டுதோறும் இதை வந்து ஒரு ஒரு ரெகுலரா நடக்கிற மாதிரி ஒரு ஈவெண்டா நடத்தணும்ட்டு எல்லாரும் நாங்க எல்லாம் முடிவு பண்ணியிருக்கோம். அதுல நான் மேலே சொல்றேன் அதுக்காக. அதே போல ஆண்டுதோறும் வழங்கப்படும் 10ஆம் வகுப்பிற்கான முதல் 2, 3ஆம் இடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கும் 12ஆம் வகுப்பில் படித்து தேர்ச்சி பெற்ற முதல் 2, 3 இடங்களில் பிடித்த மாணவ மாணவிகளுக்கும் கல்வி ஊக்கத்தொகையும் பதக்கமும் வழங்கப்பட உள்ளது. அடுத்த ஆண்டு முதல் மாவட்ட வாரியாக குழுக்கள் அமைத்து அவர்கள் தலைமையிலும் அவர்கள் பரிசீலனையிலும் சுமார் 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்க நமது சங்கம் பாடுபடும். இந்த சங்கம் ஏற்படுத்தியதற்கு முக்கிய காரணம் நமது சமுதாயத்தில் உள்ள மாணவ மாணவிகள் கல்வியில் மேம்பட வேண்டும், அவர்கள் வாழ்வில் சிறக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்தால் தான் அதை முன் எடுத்து அதற்காக இந்த வேலைகளை நாங்கள் முன்னெடுக்க உள்ளோம். இது மாவட்ட வாரியாக இப்போ எல்லாரும் நீங்க ரொம்ப தூரத்துல இருந்து டிராவல் பண்றீங்க, டிராவல் எக்ஸ்பென்சஸ் வருது, நிறைய பேர் டிராவலுக்கே நிறைய செலவு பண்றீங்க அப்படிங்கிறது எங்களுக்கெல்லாம் புரியுது, புரியாம இல்லை. ஆனால் அடுத்த முறையிலிருந்து மாவட்ட வாரியாக மாவட்டத்தில் மதுரை என்றால் மதுரை மாநகரில், ராமநாதபுரம் என்றால் ராமநாதபுரம் மாவட்ட தலைமையகத்தில் இந்த விழாவினை பிரித்து அந்தந்த நிர்வாகிகளை நடத்தும் வகையில் செய்ய வேண்டும் என்று நாங்கள் மிகவும் விருப்பப்படுகிறோம். இந்த நிகழ்வு பசும்பொன்னிலும் சேர்ந்து வாங்குவதால் இந்த நிகழ்வு உங்களை கட்டாயமாக இங்கே வர வைத்திருக்கிறோம். அதனால் உங்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட சிரமத்திற்கு மன்னிக்கவும். இந்த நிகழ்விற்கு வந்திருக்கும் நமது சமுதாயத்தை சார்ந்த மதுரை சிவகுமார் அவர்கள் குரூப் 4 மாநிலத்தில் இரண்டாவதாகவும் மதுரை மாவட்டத்தில் முதலிடத்தையும் பெற்று தேர்ச்சி அடைந்துள்ளார். அவர்களை மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் அழைக்கிறேன். மதுரையிலிருந்து வந்திருக்கும் சிவகுமார் அவர்களை, அதே போல மதுரையை சார்ந்த செல்வம் மாயாண்டி குரூப் 4 மாவட்டத்தில் மூன்றாவது இடத்தையும் மதுரை மாவட்டத்தில் இரண்டாவது இடத்தையும் பெற்று தேர்ச்சி அடைந்துள்ளார். அவரையும் மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் அழைக்கிறேன். அவரை அடுத்து மதுரை தங்கப்பாண்டி குரூப் 4 தேர்ச்சி பெற்றவர், அவரையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். இந்த கதிரவன் RRB அவர்களையும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த குரூப் 4இல் தேர்ச்சி பெற்ற நமது சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் மாணவர்கள் மருதிருவர் மையம் என்னும் மையத்தில் பயின்று இன்று சிறப்பாக தேர்ச்சி பெற்று அவர்கள் வாழ்வில் முன்னேற தயாராக உள்ளனர். அவர்களுக்கு இந்த சங்கம் சார்பாக பொன்னாடையும் கேடையும் வழங்குமாறு சிறப்பு
மற்றும் அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்கத்தின் தலைவர் திரு ஐயா ராவணன் ஐயா அவர்களை ஓய்வு அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். திரு ஆர் செந்தில்வேலன் IRS ஐயா அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.